வணக்கம். கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் வட்டாரம் மூங்கில்பாடி கிராமம் இயற்கை விவசாயி சுமதி பேசுகிறேங்க. இப்போ செடியெல்லாம் போட்டிருக்கேங்க. அந்த செடிக்கு வந்து போன டைமு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி வந்து மீன் அமிலம் விட்டுருந்தேன். இப்போ வந்து பஞ்சகாவியா விட்டுட்ருக்கேன். இப்படி பாருங்கள், பஞ்சகாவியா கேட்வால் மூலிமா வாய்க்காலில் தான் கால் காலாக போட்டிருக்கோம். கா இதில் பாயுது. வெண்டஞ்செடி, வெள்ளரிச்செடி, புடலஞ்செடி, சொரச்செடி, பாவச்செடிக்கு சரளை அடிச்சிருக்கோம். பாருங்க, பாவச்செடி பாவச்செடி இது பீக்கஞ்செடி. எல்லாம் நாட்டு ரகம்தாங்க, எல்லாமே நாட்டு ரகம்தான். நன்றி, வணக்கம்.